அண்ணாநகர்,மே 17-2025. குடிபோதையில் மளிகை கடைக்காரரை தாக்கிய சினிமா இயக்குனர் மகன் கைது. சென்னை அனகாபுத்தூரை சேர்ந்தவர் சண்முகம், வயது 32. இவர் அதே பகுதியில் மளிகை கடை நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் இரவு சண்முகம் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் சொந்த ஆட்டோவில் அண்ணாநகர் இரண்டாவது அவென்யூ வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது அதே வழியாக பிரபல சினிமா இயக்குனர் கௌதமனின் மகன் தமிழ் அழகன் 24, அவரது நண்பர் ஷரத் 20, இருவரும் காரில் வேகமாக வந்துள்ளனர். திடீரென சண்முகத்தின் ஆட்டோவில் கார் இடிப்பது போல் வந்ததால் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது குடி போதையில் காரில் இருந்து இறங்கிய தமிழ் அழகன் மற்றும் சரத் இருவரும் சண்முகத்தை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் சண்முகம் காயமடைந்தார். தகவல் அறிந்து வந்த அண்ணா நகர் போலீசார் சண்முகத்தை சிகிச்சைக்காக அதே பகுதியில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தனர். தமிழழகன் மற்றும் சரத் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். பின்னர் இருவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர்.